அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு முகநூலும் ஆகவாழ்வும். கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியம். கதைப்பதிவு டிசம்பர் 31, 2018. அம்மா வந்திருந்தாள். அகமும் முகமும் மலர 6 மாத குழந்தையான என் மகனை தூக்கி கட்டிக்கொண்டு அவனுக்கு அள்ளி அள்ளி முத்தம் கொடுத்தாள். அவளை நான் அவதானிப்பதை உணராத உலகில் அவள் எனது குழந்தையுடன் அவளின் பேரனுடன் உறவாடி கொண்டிருந்தாள். அவளை இந்த நிலையிற் கண்டபோது எனக்கு நான் 6 மாத குழந்தையாகவிருக்கும் போது என்னையும் இப்படிதான் தன்னோடு இணைத்து முத்தங்களை சொரிந்திருப்பாள் என்று நினைப்பேன். கொழும்பில் இருக்கும் எங்களை பார்க்க அப்பா வருவது கிடையாது. அப்பாவுக்கு அவர் வயது சார்ந்த பல நோய்கள் உள்ளன. ஆனால் அவர் கொழும்புக்கு வராததற்கு அது மட்டுமா காரணம் என்று நான் பல தடவை யோசித்திருக்கின்றேன். இலங்கையில் தலைநகர் கொழும்பு உலகத்திலுள்ள பல நகரங்கள் மாதிரி நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமுமாக பல விதங்களிலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கேற்ப சூழ்நிலையும் பல காரணிகளால் மாசுபட்டு கொண்டிருக்கிறது. அப்பாவுக்கு ஆஸ்துமா இருப்பதால் மாசுபட்ட காற்றுப்பட்டால் அவர் மூச்செடுக்க கஷ்டப்படுவார். அதனால் அவர் அவரின் பிறந்த ஊரான திருகோணமலை பகுதியில் கடற்காற்றை சுவாசித்துக் கொண்டு அவரின் மிக பிடித்த பொழுதுபோக்கான முகநூலில் உள்ள சிநேகிதர்களுடன் தொடர்பில் இருக்கிறார். நான் எனது பெற்றோருக்கு ஒரே குழந்தை. அதனால் அவர்கள் இருவரினதும் அன்பில் திளைத்து வளர்ந்தவள். அப்பாவும் அம்மாவும் ஆசிரியர்கள். நான் சிறிது குழந்தையா இருக்கும்போது என்னை எனது அம்மாவின் தாய் தகப்பன் பார்த்து கொண்டார்கள். வேலைக்கு செல்லும் அம்மாவை விட எனது பாட்டி தான் என்னை நீண்ட நேரம் தன்னுடன் அணைத்து வைத்து பராமரிப்பவள் என்று எனக்கு தெரியும். எனது இளமைக்கால நினைவுகளை நினைத்து பார்த்தால் பாட்டிக்கு வயதாகி கொண்டிருந்த காலகட்டத்தில் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு உதவி செய்த ஒரு சொந்தக்கார பெண் வந்து போவார். அதைவிட அடிக்கடி வரும் உறவினர்கள், அப்பாவின் சிநேகிதர்கள் போன்ற கலகலப்பான குடும்ப சூழலில் வளர்ந்தவள் நான். நான் இப்பொழுது கொழும்பில் ஒரு பிளாட்டில் வாழ்கிறேன். எனது மாமியார் என்னவரின் சகோதரிகள் வெளிநாட்டில் இருப்பதால் அவர்களை பார்க்க எப்போதாவது இருந்து வெளிநாட்டுக்கு செல்வார். எங்களுக்கு குழந்தை பிறந்தபோது எங்களுடன் இருந்தார். நான் வேலைக்கு போகும்போது எனது மகனை பார்த்து கொண்டிருந்தார். இப்போது எனது மாமியார் கனடா சென்று விட்டதால் எனது தாய் வந்திருக்கின்றாள். அப்பா வரவில்லை. அவருக்கு கொழும்பு பிடிக்காதாம். போர் சூழ்நிலையால் தமிழர்கள் பட்ட பல இன்னல்களை சந்தித்ததும் பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்தும் எனது தகப்பன் தனது பிறந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஒரே ஒரு குழந்தை, அதை காப்பாற்ற வென்றாலும் வெளிநாடு போக பாருங்கள் என்று சொந்தக்காரர் சொன்னதை அவர் ஏற்கவில்லை. இலங்கை தமிழர் அத்தனை பேரும் ஊரை விட்டு ஓட முடியாது என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டார். அப்பாவின் பிடிவாதத்தை யாராலும் உடைக்க முடியாது என்று குடும்பத்தாருக்கு தெரியும். நானும் இப்போது ஆசிரியராக இருக்கிறேன். எனது கணவர் வங்கி ஒன்றில் வேலை செய்கிறார். அவர் எனக்கு தூரத்து சொந்தம். ஆனாலும் காதலித்து கல்யாணம் செய்தோம். எங்கள் காதலுக்கு அப்பா தனது எதிர்ப்பை காட்டினார். காரணம் என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனாலும் அவரின் சொந்தக்காரர்களினதும் சிநேகிதர்களினதும் குழந்தைகள் வெளிநாடுகளில் திருமணம் செய்து கொண்டு போய் கொண்டிருந்த காலத்தில் சொந்தத்தில் திருமணம் செய்து கொண்டு ஊரோடு வாழ வேண்டும் என்று எனது முடிவு அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது.
தனது ஒரே மகள் ஊரை விட்டு ஓடாமல் நாட்டுடன் தங்கியிருப்பதும் தங்களை கடைசி காலத்தில் பார்த்து கொள்வாள் என்பது ஒரு காரணமாக இருக்குமோ என்று நான் நினைத்தேன். ஆனால் இந்த முறை என்னிடம் அம்மா வந்தபோது இதுவரை எனது தாய் தகப்பனை பற்றி அறியாத பல தகவல்களை அவள் சொன்ன விடயங்களிலிருந்து தொகுத்த போது எனது காதலுக்கு ஏன் தனது தந்தையார் எதிராகவிருந்தார் என்பதும் ஏன் எனது அம்மா ஆதரவு தந்தாள் என்பதும் தெரிந்தபோது வந்த ஆச்சரியத்தில் என்னால் அவர்களுக்காக அழுவதைத் தவிர வேறொன்றும் தெரியவில்லை. நாங்கள் இப்போது கொழும்பு தெஹிவளையில் இருக்கின்றோம். அந்தி மாலையில் தெஹிவளையின் அழகிய கடற்கரையில் காலூன்றி திரிவது எனக்கு பிடிக்கும். கணவர் வேலை விடயமாக சில வேளை வீடு வர பிந்தினால் குழந்தைகளை தள்ளுவண்டியில் வைத்துக்கொண்டு கடல் மண்ணை கடந்து ஓடி வரும் அலையினில் கால் பதித்து நடப்பது எனக்கு பிடித்த விடயங்களில் ஒன்று. பரந்த நீலக்கடலில் பலவிதமான பெருங்கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை தேடி போய் கொண்டிருக்கும். அவற்றுக்கு போட்டி போடுவது போல் மீனவர்களின் சிறு படகுகளில் கடலை பிளந்து கொண்டு இரை தேடும். கடற்கரையின் இளம் தலைமுறை பல குழுக்களாக அமர்ந்திருந்து அலட்டி கொண்டிருப்பார்கள். பக்கத்தில் சில பாறை மறைவில் காதலர்கள் தங்களை மறந்த உலகில் சல்லாபமாக இருப்பார்கள். இலங்கையின் பல்வித மக்கள்களின் ஒன்று கூடலின் சங்கமாக கடற்கரையில் கலக்கும். அன்று என்னுடன் வந்த அம்மா அதிகம் பேசாமல் ஆழ்கடலின் பார்வை பதித்தபடி வந்து கொண்டிருந்தாள். கடற்காற்றின் சுகத்தில் குழந்தை தூங்கிவிட்டான். அம்மாவின் பார்வை தெரிந்த சோகம் என்னை ஏதோ செய்தது. எனது தாய் என்னை இந்த உலகத்துக்கு தந்த தெய்வம். என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் எனது நல வாழ்வுக்காக பிரார்த்திக்கும் அன்புள்ள தாய்மை. அவள் சோகம் என்னை குலுக்கியது. இப்போது அவர் தனது முகநூலுடன் சந்தோஷமாக இருப்பார். அம்மா சற்றென்று சொன்னாள். அவள் குரலில் ஆத்திரமா, ஆதங்கமா அல்லது தன்னிரக்கமா என்று எனக்கு புரியவில்லை. அவளை திரும்பி பார்த்தேன். அம்மா என்ற அடையாளத்தை தாண்டி ஒரு சாதாரண பெண்ணாக அம்மா என்னை பார்த்தாள். ஒரு மகளை பார்க்கும் இறுக்கமான பாசத்தை தாண்டி அவள் பார்வையில் அவளுக்காக நான் இறங்க வேண்டும் என்று வேண்டுகோளில் இருப்பது போல் எனக்கு பட்டது. அம்மா ஓய்வு பெற்ற முதியவர்கள் பலர் செய்யும் வேலையைத்தான் அப்பாவும் செய்கிறார். பழைய சிநேகிதர்களை கண்டுபிடிப்பதும் அவர்களுடன் கதைப்பதும் புதிய சிநேகிதர்களில் இன்னும் ஒரு உலகத்தை தேடுவதுமாக இருக்கிறார்கள் என்றுதான் இவர் சொன்னார். அம்மாவை ஆறுதல் படுத்தும் விதத்தில் நான் சொன்னாலும் அம்மாவை கவனிக்காமல் அப்பா தானும் தனது பாடுமாக இருப்பது கூடிக்கொண்டிருக்கிறது என்பதை போன தடவை அவர்களுடன் போய் நின்ற போதுதான் அவதானித்திருந்தேன். உன் கணவர் முகநூலில் எவ்வளவு நேரம் செலவழிக்கிறார்? அம்மாவின் குரலில் ஒரு போலீஸ்காரரின் தோணி சாடையாக தெரிந்தது. நான் தர்ம சங்கடப்பட்டேன். என்னுடையவர் எவ்வளவு நேரம் முகநூலில் செலவழிக்கிறார் என்று தெரியாது. நான் அதை பற்றி கவலைப்படுவதும் கிடையாது. அவராக எப்போதாவது இருந்துவிட்டு யாரோ முகநூலில் போட்ட கவனத்தை தேடும் படத்தையோ விடயத்தையோ பற்றி சொல்வார். ஏன் சிலர் தங்களை பற்றிய விடயங்களை அடிக்கடி போடுகிறார்கள் என்று கேட்டேன். அவர் சிரித்தபடி, எங்களிடமும் எல்லோரிடமும் எங்களை பற்றி மற்றவர்கள் புகழ வேண்டும், மதிக்க வேண்டும், ஆச்சரியப்பட வேண்டும் என்று ஆவல் உள்ளது. இப்போது முகநூல் அந்த ஆசைகளை மேடையேற்ற தளம் கொண்டிருக்கிறது. அதனால் யாருக்கும் கெடுதில்லை என்றால் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்டார். நிஜமற்ற முகநூலில் நிழலை தேடி அலையும் மனிதர்களும் இருக்கிறார்களே என்று நான் முணுமுணுத்த போது அவர் சொன்னார், மனித மனத்தின் ஒரு சில பகுதியை தான் முகநூலில் காணலாம். மனிதர்கள் ஒரு நாளும் முழுக்க முழுக்க தங்களை மற்றவர்களுக்கு காட்டுவது கிடையாது என்றார். அம்மாவுக்கு அப்பா அவளை பொருட்படுத்தாமல் அவளுடன் நேரத்தை செலவழிக்காமல் முகநூலில் ஏன் அப்படி ஈர்ப்பாக இருக்கிறார் என்பது மன உளைச்சலை தருகிறது என்பதை உணரத் தொடங்கினேன். ஓய்வு பெற்ற பின் இருவரும் தனியாக தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு போக வேண்டும், புதிய இடங்களை புதிய உலகத்தை ரசிக்க வேண்டும் என்று அம்மா கற்பனை செய்திருக்கலாம். நான் எனக்குள் பலவற்றை யோசித்தபடி நடந்து கொண்டிருந்தேன். உனது அப்பாவுக்கு கிடைத்த நல்லதொரு வேலைக்காரி நான். பொங்கி வரும் கடலை தாண்டிய அவள் கண்ணீர் என்னை கண்கலங்க பண்ணியது. அப்பா முகநூலுடன் மாரடிப்பதை பார்த்து சலித்த அம்மா எங்களுடன் இருக்கும்போது அதை நினைத்து எரிச்சல் படுகிறாளா? அவள் கொழும்புக்கு வந்து கடந்த 2 கிழமைகளாக அவள் தனது பேர குழந்தைகளுடன் எங்களுடனும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறாள் என்று நான் நினைத்தேன். ஆனாலும் அம்மாவின் பராமரிப்பில் இருக்கும் அப்பாவை தனியாக விட்டு வந்ததில் அவளுக்கு ஒரு நெருடல் இருக்கும் என்று எனக்கு புரியும். அப்பாவுக்கு சொந்தக்கார மருமகள் முறையான ஒருத்தியை அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து அவரை பார்க்க அம்மா ஒழுங்கு செய்துவிட்டு வந்திருந்தாள். அப்பா பெரும்பாலான ஆண்கள் மாதிரி தனக்கோ மற்றவருக்கோ தேநீர் போடக்கூட தெரியாதவர். அம்மா அப்பா இருவரும் முழு நேர வேலை செய்பவர்களாக வாழ்க்கை முழுக்க ஒன்றுபட்டிருந்தாலும் அப்பா ஒரு ஆணாக மட்டும்தான் இருக்கிறார். வீட்டில் ஒரு துரும்ப கூட எடுத்து போட மாட்டார். உதவிக்கு ஒரு பெண் வருவதால் அம்மாவின் வீட்டு வேலைகள் பெரிய பாரமில்லை என்று நினைத்தாரா? அவர் உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெற்றதும் அம்மா தங்கள் கடைசி காலத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்று கற்பனையிலிருந்த அம்மாவுக்கு அப்பா இன்னும் ஒருபடி மேலே போய் அம்மாவை அந்நியமாக்கி கொண்டிருப்பதை நான் இப்போது புரிகின்றேன். எங்கள் வீட்டில் எனது கணவர் எனக்கு தேநீர் போட்டு தருவதை அம்மா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். புதிய தலைமுறையின் வாழ்க்கையை அவ உற்று அவதானிப்பதை நான் சாடையாக அவதானித்திருந்தேன். நானும் என் கணவரும் பல விடயங்கள் பற்றி உறவாடுவதும் அந்யோன்யமாக பழகுவதும் மனம் விட்டு மற்றவர்களுடன் முன்னால் எங்கள் அன்பை பகிர்ந்து கொள்வதும் அம்மாவுக்கு புதிய அனுபவங்களாக இருக்கலாம். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பெற்றோர் என்னை அன்பாக வளர்த்தார்கள் என்பதில் எந்தவித கேள்வியும் இல்லை. ஆனால் நான் வளர்ந்து கொண்டு வந்த காலத்தில் அவர்கள் தாம்பத்திய வாழ்க்கை ஒரு நிர்வாக முறையில் கட்டுமானப்படுத்தப்பட்டதாகவும் அதன் தலைவர் அப்பா என்பது எனக்கு புரிந்தது. அவர்களின் திருமணம் பெற்றோர்களால் தீர்மானிக்கப்பட்ட திருமணம். அப்படியானால் திருமணங்களில் பெரும்பாலான நேரங்களில் இருவரின் ஒருத்தரின் கையோங்கி இருக்கும் என்பதை நான் வளர்ந்த சூழ்நிலையில் கண்ட தம்பதிகளை பார்த்து புரிந்து கொண்டேன். அம்மா நல்ல அழகான பெண் என்பது எனது கருத்து. அடக்கமாக பழகுவார். ஆசிரியரான தனக்கு சாதாரண பெண்களை விட அதிகம் தெரியும் என்ற விதத்தில் யாரிடமும் பழக மாட்டார். பெரும்பாலான நேரங்களில் அம்மாவை போல் நானும் மற்றவர்களை மதித்து வாழ பழகியிருந்தேன். ஆனால் போட்டி பொறாமையால் என்னை மட்டம் தட்ட வருபவர்களுடன் வாதாட நேரிட்டால் அவர்கள் என்னை மட்டம் தட்டுவதில் ஓரளவு மேல் போகாமல் அவர்களை விட்டு மெல்லமாக அகன்று விடுவேன்.
அப்படியான வாழ்க்கை நியதிகளை கடைபிடிக்க கற்றுக் கொடுத்த எனது தாய் கண்கலங்குவதை என்னால் தாங்க முடியவில்லை. அப்பாவின் நோய் நொடி பற்றி அம்மாவுக்கு யோசனைகள் வருவது இயற்கை. ஆனால் இப்போது அவள் கண்கலங்கியதற்கு அப்பாவை தனியா விட்டு வந்ததின் பிரதிபலிப்பா? அதிகம் நாட்டமில்லாத ஒரு இடத்தில் நான் அமர்ந்தேன். அவளும் உட்கார்ந்தாள். மாதவன் கெட்டிக்கார பையன். அம்மா தள்ளுவண்டியில் நித்திரை கொள்ளும் தனது 6 மாத குழந்தையை தடவியபடி அம்மா சொன்னாள். நான் சிரித்தேன். குழந்தைக்கு இப்போதுதான் 6 மாதம். அவன் எதிர்காலத்தில் ஒரு நல்லவனாக வருவான் என்று அவனது பாட்டி எதிர்பார்ப்பது ஆச்சரியமில்லை. அம்மா நான் ஏன் சிரிக்கின்றேன் என்பது போல் என்னை பார்த்தாள். அம்மாவுக்கு 60 வயது. முகத்தில் சுருக்கங்கள் வர தொடங்கியிருந்தாலும் அவளின் பவித்திரமான அழகை நான் ரசித்தேன். ஆழ்கடலின் எல்லையில் மறைசூரியன் இறங்கிக் கொண்டிருந்தான். அடிவானம் பல்நிற அலையில் உலகை மயக்கிக் கொண்டிருந்தது. அவ்வழகின் பிரதிபலிப்பு ஆழ்கடலில் பளபளத்தது. அம்மா எங்கேயோ பார்வை பதித்தபடி, நீ அதிர்ஷ்டசாலி, நல்லதொரு கணவன் கிடைத்திருக்கின்றார் என்றாள். அவள் குரலில் தோய்ந்து கிடந்த சோகத்தால் எனது இதயத்தில் சுரீர் என்று ஏதோ தைத்தது. தனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று சொல்லாமல் சொல்கிறாளா? நான் அதை வாய்விட்டு கேட்கலாமா? அவர் இப்போது தனது முகநூலுடன் ஒன்றியிருப்பார். அவள் விரக்தியாக சிரித்தாள். அப்பாவும் அவரின் முகநூல் ஒன்றுதலையும் இவள் அடிக்கடி சொல்வது நான் அதை பற்றி அம்மாவிடம் ஏதும் கேட்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பா. அம்மாவுக்கு நவநாகரிகமான சமுதாய ஊடகங்களில் அக்கறை இல்லை. அவளுக்கு நேரமும் இல்லை. வீட்டு வேலை, தோட்ட வேலை, அப்பாவை பார்க்கும் வேலை, வீட்டுக்கு வரும் சொந்தக்காரர்களை உபதேசிப்பதை என்று அவளுக்கு ஒரே வேலை. அவளுக்கு என்று தனியான நேரம் கிடைப்பது அருமை. பாடசாலை ஆசிரியராக இருந்த காலத்துல ஏதும் நேரம் இருந்தால் அம்மா ஏதோ வாசிப்பாள். யாரும் சிநேகிதர்களோ சொந்தக்காரர்களோ துணைக்கு கிடைத்தால் எப்போதாவதிலிருந்து கோயிலுக்கு போவாள். ஆனால் கடவுள் நம்பிக்கையொன்று விரதம் எல்லாம் இருப்பது கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டில் பல தெய்வங்களின் படங்கள் இருக்கின்றன. அம்மா படங்களுக்கு பூக்கள் வைத்து தனக்கு ஏதோ முணுமுணுத்த கடவுளிடம் பேசிக்கொள்வார். அப்பா உத்தியோகத்திலிருந்து ஓய்வு பெறும் வரை பாடசாலை நேரம் தவிர மற்ற நேரங்களில் டியூஷன் கொடுத்தவர். திருவிழா காலங்களில் எப்போதாவது இருந்து கோயிலுக்கு போவார். இதெல்லாம் எனது மனதில் நிழலாடிய போது அம்மாவின் வாழ்க்கை எந்திரமாக இருந்தது என்று சொல்ல வருகிறாரா என்ற கேள்வி எனக்கு எழுந்தது. அவளுடன் அப்படி எத்தனை தரம் இந்த கடற்கரைக்கு வந்திருப்பார்? அம்மா தன்னை தானே கேட்டுக்கொள்கிறாளா அல்லது என்னிடம் கேட்கிறாளா? அவளா? யார்? நான் திடுக்கிட்டேன். அப்பாவை பற்றி திரும்பி திரும்பி ஏதோ எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவள் இப்போது அவருடன் அவள் என்று தொடங்கியதும் எனது அடி வயிற்றில் ஏதோ ஊர்ந்தது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ புரிய தொடங்கிவிட்டது. உனது அப்பாவின் அந்தஸ்து போதாது என்று அவளின் பெற்றோர் அவளை வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் செய்து கொடுத்து விட்டார்கள். அப்பாவின் தோல்வியடைந்த பழைய காதலை அம்மா ஒரு தயக்கம் இல்லாமல் சொல்லி முடித்தாள்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு தகவலை நான் எதிர்பார்க்கவில்லை. அம்மா அந்த பழைய கதைகளை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற பிடிவாதத்துடன் எனக்கு சொல்கிறாள் என்று எனக்கு புரிய தொடங்கியது. நான் ஒன்றும் பேச முடியாத ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகி அதை தர்ம சங்கடத்துடன் சகித்துக் கொள்வதை அம்மா அவதானித்தாள். எவரும் தங்கள் முதற்காதலை மறுப்பதில்லை. அவள் கோபத்துடனும் சொல்லவில்லை. தன்னுடையவரின் அகத்தில் எப்போது குடிக்கொண்டிருந்தவள் பற்றிய சில குறிப்பு என்னுடன் பரிமாறுகிறாள். அவர் தனது முதற்காதலை மறக்கவில்லை என்று சொல்வதற்கு பதில் எவரும் மறுப்பதில்லை என்கிறாள். அப்படியானால் அம்மாவுக்கு ஏதோ பழைய உறவு இருந்திருக்குமா? எனது தர்ம சங்கடமான முகத்தை பார்த்துவிட்ட அம்மா குறும்பாக சிரித்தாள். எனது முதற்காதல் எனது கணித மாஸ்டரில். அவருக்கு வயது 50. ஆனால் தோற்றத்தில் இளமையாக இருப்பார். எனக்கு மேக்ஸ் நல்லா வரும். பெருமையாக மற்றவர்களுக்கு என்னை பற்றி புழுங்குவார். அவரில் எனக்கு ஒரு பாசம், ஒரு ஆத்மீக ஈர்ப்பு, மதிப்பு. என்னை அவர் மாதிரி புரிந்து கொள்ளும் கணவர் வர வேண்டும் என்று எனது 15 வயதில் ரகசியமாக பிரார்த்தித்தேன். அம்மா சிரிப்பும் துயருமாக சொல்லி முடித்தார். அம்மாவின் திறமையை, அன்பை, காதலான மனைவி, கடமையுள்ள தாய் என்ற பன்முக திறமையை அப்பா ஒரு நாளும் கண்டு கொள்ளவில்லையா? அம்மாவின் கதை. உனது அப்பா 1983ஆம் ஆண்டில் கொழும்பில் தமிழருக்கு எதிரான நடந்த இனக்கலவரத்தின் போது அவரின் மாமாவுடன் கொழும்பில் இருந்தார். பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு வேலை தேடிக் கொண்டிருந்தார். சற்றென்று தொடங்கிய கலவரத்தில் 1-2 நாட்களில் பல்லாயிரம் தமிழர்கள் தங்கள் உடைமைகள், சொந்தங்கள், உயிர்கள் என்பவற்றை பறிகொடுத்து அகதிகளானார்கள். நாங்கள் பிறந்த பூமியில் வளர்ந்து வாழ்ந்த சூழ்நிலையில் அகதிகளாகப்பட்டார்கள். பட்டாம்பூச்சிகளாக பல திசைகளுக்கு ஓடினார்கள். உனது அப்பாவுக்கு அப்போது ஒரு காதல் இருந்தார். பல்கழக காதல். கலவரம் வந்ததால் இருவரும் வெவ்வேறு இடங்களுக்கு தப்பியோடிய வேண்டிய நிலை. அப்பா ஊருக்கு வந்துவிட்டார். அதன் பின் அவர்கள் இருவருக்கும் தொடர்பு இருக்கவில்லை. கொஞ்ச காலத்துக்கு பின் அவள் வெளிநாட்டு மாப்பிள்ளையுடன் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டாள் என்ற செய்தி கேட்டு உனது அப்பா இடிந்து விட்டார். அப்பாவின் அந்தஸ்து சரியில்லாததால் அவள் குடும்பம் அவரை நிகாரித்தது என்ற செய்தி அவரை வாட்டியது. என்னை கல்யாணம் செய்ய பேச்சுவார்த்தைகள் நடந்தபோது இதெல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு மூலம் கேள்விப்பட்டிருந்தேன். தனது பழைய வாழ்க்கை பற்றி எனக்கு சொல்ல மாட்டாரா என்று சில வேளைகளில் நினைப்பேன். ஆனால் எங்களுக்கு கல்யாணமானதும் தனது இளமை காதலை பற்றி ஏங்கிக் கொண்டிருக்காமல் எங்கள் வாழ்க்கையை கொண்டு நடத்தி கொண்டிருந்தார் என்பதை புரிந்து கொண்டேன். எனக்கு எந்த குறையும் அவர் வைக்கவில்லை. தனது குரலை உயர்த்தி ஆத்திரத்துடன் என்னை பேசியோ அதட்டியோ நடத்தவில்லை. கணவரின் துன்பப்படும் பெண்களின் கதையை கேள்விப்படும் போது நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று பூரித்துக் கொள்வேன். ஆனால் அவர் தனது பெரும்பாலான நேரத்தை அவர் நினைத்தபடி வகுத்து கொண்ட போது என்னிடமிருந்து தனித்து இருக்கத்தான் அப்படியான நியதிகளை வகுத்து கொண்டாரா என என் மனம் ஏங்க தொடங்கியது. அவர் வேலையிலிருந்து வந்ததும் டியூஷனை ஆரம்பிப்பார். இரவு 8-9 மணி வரை பிஸியாக இருப்பார். ஓய்வு நாட்கள் என்று ஞாயிற்றுக்கிழமைகள் இலங்கையில் வெளியாகும் அத்தனை ஆங்கில பத்திரிகைகளையும் படித்துக் கொண்டிருப்பார். எப்போதாவது உன்னையும் என்னையும் கடைகளுக்கு கூட்டிக் கொண்டு போவார்.
கல்யாணம் செய்த கொஞ்ச நாட்களில் எனது அண்ணாவின் கல்யாணம் நடந்து அவன் கொழும்புக்கு வந்தான். அண்ணாவை பார்க்க நான் கொழும்புக்கு வரும்போது எனது அப்பா ஏதோ காரணம் சொல்லி கொழும்புக்கு வருவதை தவிர்த்து கொள்வார். கொழும்புக்கு வந்தால் அவளுடன் திரிந்த இடங்களை பார்த்தால் வேதனை வரும் என்பதால் கொழும்புக்கு வருவதை தவிர்த்து கொண்டார் என்று நினைக்கின்றேன். அந்த காலகட்டத்தில் கொழும்பில் அப்பாவுடன் படித்த ஒருவரை சந்தித்தேன். அவர் பெயர் சந்திரகுமார். அவர் எங்கள் கல்யாண வீட்டுக்கு வந்தது மட்டுமல்லாமல் அதன் பின்னும் ஓரிரு தடவை திருகோணமலை கோணசேகர் கோயிலுக்கு குடும்பத்துடன் வந்திருக்கின்றார். ஒரு தடவை அண்ணாவை பார்க்க கொழும்புக்கு வந்தபோது குமாரும் அவர் மனைவியும் என்னை கடையில் கண்டது தனது வீட்டிற்கு அழைத்தார்கள். மிகவும் சிநேகிதமான மனிதர்கள். அங்கு போனதும் மேசையில் கிடந்த பெரிய ஆல்பம் ஒன்றில் எனது பார்வை பட்டதை கண்ட அவர் மனைவி, எடுத்து பாருங்கள், என்னுடையவரின் பல்கலைக்கழக காலத்து பழைய படங்களை பார்த்தால் உங்கள் கணவருக்கும் எவ்வளவு சிநேகிதர்கள் இருந்தார்கள் என்று தெரியும், அவர் அப்பாவித்தனமாக சொன்னார். ஆல்பத்தை பார்த்தேன், பதறினேன். உனது அப்பாவுடன் இருந்த பழைய சிநேகித சிநேகிதிகளில் ஒருத்தியுடன் உனது அப்பா இருந்த பல படங்கள் யாரும் சொல்ல தேவையில்லாத பல கதைகளை விரித்து காட்டின. உனது அப்பா அந்த காலத்தில் அவரின் மாமாவுடன் வெள்ளவத்தையில் இருந்தார் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆல்பத்தில் இருந்த பல படங்கள் சிநேகிதர் குழாமுடன் வெள்ளவத்தை தெகிழ்வலை கடற்கரையிலிருந்து எடுக்கப்பட்டவை. ஒரு சிலருக்கு இருந்த காதலை அவர்களுடன் இணைத்திருந்தவர்களுடன் பார்த்தபோது தெரிந்தது. குமாரும் ஒரு பெண்ணும் மிகவும் நெருக்கமாக நின்றிருந்தார். குமாரின் மனைவிக்கு இதெல்லாம் தெரியுமா அல்லது வேண்டுமென்றே எனக்கு அந்த ஆல்பத்தை தந்தாரா என்று எனக்கு புரியாது. உணர்வுகளை காட்டிக்கொள்ளாமல் குமாரிடம் உனது அப்பாவின் பழைய சிநேகிதர்களை பற்றி சாடையாக அவளிடம் கேட்டபோது அவளும் எனது பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஆல்பத்தை பார்க்க தொடங்கினார். எனது கணவருடன் இருந்த பெண்ணை காட்டி, இதை பார்த்தாரியா, இந்த பெண் சித்ரா என்ற பெயர் இவர் சொன்னார். ஓ, இந்த பெண் உள்ளவர்களிடம் யூனிவர்சிட்டி கேர்ள் ஃப்ரெண்டு, 83ஆம் ஆண்டு காலத்தில் இறந்து விட்டாளோ தெரியாது. இவளுக்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாதாம். அவள் காட்டிய படம் என்னுடையவன் இருந்த பெண்ணின் படம். அவள் பெயர் சித்ராவா? எனது ஆச்சரியத்தை நான் யாரிடமும் காட்டிக்கொள்ளவில்லை. எனக்கு தெரிந்த தகவலின்படி அவள் அந்தஸ்தில் உயர்ந்த ஒருத்தரை கல்யாணம் செய்து கொண்டு வெளிநாடு போய்விட்டாள். அவளுடன் என்னவர் வாழ்ந்த காதல் வாழ்க்கையை மறக்கத்தான் அவர் ஒரேடியாக கொழும்புக்கு வருவதை தவிர்க்கிறார் என்று இதுவரை நம்பிக்கொண்டிருந்தேன். இது பற்றி கேட்க என்னவரையும் அவளையும் தெரிந்த குமாரை தவிர யாரும் கிடையாது. அப்படி என்றால் அவளுக்கு என்னதான் நடந்தது? திருமணமாகி வெளிநாடு போயிருந்தால் ஒரு சில தகவலும் தெரியாமல் எங்கே வாழ்கிறாள்? அதன் பின் உனது அப்பா ஏன் முகநூலில் எந்த நேரமும் தனது முகத்தை புதைத்துக் கொண்டிருக்கிறார் என்று எனது ஆதங்கத்துக்கு பதில் தெரிந்தது போலிருந்தது. தனது பழைய காதலை மறக்க இப்போது ஒரு புதிய உலக நண்பர்களை தேடிக்கொண்டு முகநூலில் தன்னை மறைக்கிறாரா, அல்லது அவள் எங்கிருக்கிறாள், எப்படி வாழ்கிறாள் என்பதை அறியத்தான் தனக்கு தெரிந்த பலருடன் உலகம் பறந்த விதத்தில் உறவாடி கொண்டிருக்கிறாரா எனக்கு தெரியாது. அல்லது அவள் எங்கிருந்தாலும் இன்றும் எனது மனதில் வாழ்பவள் என்பதை தனக்குத்தானே உறுதி செய்து கொள்ள முகநூலில் அவளை அல்லது அவள் பற்றி தேடிக்கொண்டிருக்கிறாரா? அந்தஸ்துக்காக தன்னை நிகாரித்தவள் எப்படி வாழ்கிறாள் என்பதை பற்றி எரியும் வெறியா எனக்கு தெரியாது.
அவருக்கு தெரிந்தவர்கள் யாரும் சித்ரா இறந்து விட்டதையோ அல்லது பலியாகி காணாமல் போனவர்களில் ஒருத்தியாகிவிட்டாள் என்பதையோ இவர் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் அவள் திருமணமாகி வெளிநாடு போய்விட்டாள் என்ற கதையை இவருக்கு சொன்னார்களோ தெரியாது. எங்களுக்கு இருந்த இனம் தெரியாத தூரம் நீ பிறந்ததும் கொஞ்சம் குறைந்தது. எனது மனைவி, எனது குழந்தை, எனது வாழ்க்கை என்ற சந்தோஷம் உனது அப்பா முகத்திற்கு தெரிய தொடங்கியது. ஆனால் எனது அப்பா செல்லடி அடிபட்டு இறந்த பின் அம்மா எங்களுடன் இருக்க வந்தார். அதன் பின் அவர் பழையபடி விலகத் தொடங்கினார். அவரின் குடும்பத்தினர் பலர் போரின் காரணமாக வெளிநாடு சென்று விட்டார்கள். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள அவரின் தங்கச்சி மட்டும்தான் இருக்கின்றாள். அவளின் மகன் இயக்கம் ஒன்றொன்றுடன் சேர்ந்து தமிழரின் விடுதலை போராட்டத்துக்கு சென்று இறந்து விட்டான். அவரை பொறுத்தவரையில் நீ ஒருத்திதான் அவரின் வாழ்க்கையின் முக்கியம். கண்களுக்குள் வைத்து பார்ப்பது போல் உன்னில் கவனமாக இருந்தார். அதுதான் நீ காதல் கல்யாணம் செய்து முடிவு கட்டிய போது அவர் அதை விரும்பவில்லை. ஏன் அப்படி பிடிவாதமாக இருக்கிறார்கள் என்று நான் முணுமுணுத்த போது, எனது ஒரே ஒரு மகளை நான் காதல் சொல்லி யாரும் ஏமாற்றிவிடக்கூடாது என்றார். அப்படி அவர் சொன்னபோது விம்மி அழுது விட்டார். நான் இரவு பகலாக உழைக்கின்றேன் தெரியுமா? எனது மகளுக்கு என்னால் முடிந்த வசதிகளை செய்து கொடுக்கத்தான் இப்படி அல்லும் பகலும் பாடுபடுகிறேன் என்றார். அவர் துயருக்கு அவரின் பழைய காதலியின் நிகாரிப்பு தான் காரணம் என்று குமார் வீட்டில் பழைய ஆல்பத்தை பார்த்தவுடன் தான் தெரிந்தது. ஆனால் அவளை நினைத்து கொண்டு அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், அவளுக்கும் சாதாரண பெண்கள் இருக்கும் ஆசை அபிலாசைகளில் இருக்கும் என்பதை அவர் மறந்து விட்டதாகத்தான் நான் உணர்கின்றேன். அம்மாவின் அழுகைக்கு துயரத்திற்கு ஆறுதல் சொல்ல எனக்கு வார்த்தைகள் இல்லை.